இன்னைக்கு நாங்க உங்களுக்கு ஒரு அழகான வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடு பாத்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ல அமைஞ்ச ஒரு பிளான் அப்ரூவ்டு ஹவுஸ் தாங்க. அதுவும் வெள்ளமடத்துல தான் இருக்கு. உங்களுக்கு அழகான வீடு. எலிவேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு வீடு. விசாலமான கார் பார்க்கிங், விசாலமான கார் ஒரு இனோவா கார் வந்து விட்டுக்கலாம், இனோவா கார் விட்டுக்கலாம். அது போக ரெண்டு பைக்ஸ் வந்து விடுற அளவுக்கு வந்து ஸ்பேசஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு பத்தாயிரம் லிட்டர் சம்பும் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவிலே கொடுத்துருக்காங்க. அது போக இருநூறு அடியில போர் வசதியுமே உங்களுக்கு. அப்படியே உள்ள வாங்க, உள்ள வந்து வீட்டை பாருங்க. வீட்டோட நிலக்கதவு முதல் வீட்டுல போட்டிருக்கக்கூடிய எல்லா கதவுகளுமே உங்களுக்கு டீ கூட்ல தான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மாங்கனி இந்த மாதிரிலாம் போடல. போட்டிருக்கக்கூடிய எல்லா கதவு ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு டீ கூட்ல தான் பண்ணியிருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல பால் சீலிங் ஒர்க் போட்டு நல்ல லைட்டிங் எல்இடி இதெல்லாம் கொடுத்து அழகா பண்ணியிருக்காங்க. தரை எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்போனைட்ல தான் தரை போட்டிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுக்கு இருபது சைஸ்ல இந்த ஹாலோட சைஸ் கொடுத்துருக்காங்க. பேக்லயே உங்களுக்கு அழகான ஒரு டிவி யூனிட்மே கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து நீங்க டைரக்டா வந்தா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இந்த பெட்ரூம் தாங்க. உங்களுக்கு பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பத்து சைஸ். உங்களுக்கு இந்த பெட்ரூமோட டோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீ கூட்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் உள்ளேயும் பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல அழகான fall ceiling work, lighting work எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்குமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட உங்களுக்கு வந்து அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹால்லே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹால் சைஸ்னா என்ன சைஸ் சொல்லணும், அந்த இருபதுக்கு இருபது சைஸ். அதே போலதாங்க நமக்கு கிச்சனும் வந்துட்டு அந்த அளவுக்கு பெரிய சைஸ். சில அம்மாமார்களுக்கு வந்துட்டு கிச்சனுங்கிறது ரொம்ப பெருசா இருக்கணும், கொஞ்சம் நல்லா அழகாவும் இருக்கணும்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி நல்ல பெரிய கிச்சன், நல்ல பெரிய கிச்சன் தான். நீங்க இது ஒரு டைனிங் டேபிள் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்க வெஜிடபிள்ஸ் கட் பண்ணலாம், ஒர்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி க்ரோசரிலாம் வைக்கணும்னா உங்களுக்கு அழகாட்டு உங்களுக்கு மேல கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா கிளாஸ்ல போட்டு உங்களுக்கு அழகாட்டு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு கிச்சன்லேயே வந்துட்டு டைனிங் முடிஞ்சிட்டு நம்ம வாஷ் பண்றதுக்கு இங்கேயுமே ஒரு சிங்க் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிச்சன் வந்துட்டு திங்ஸ்ல கழுவுறதுக்கு அது செப்பரேட்டு. ஸ்டேர் கேஸோட ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்ல அழகாட்டு எல்இடி ஸ்ட்ரிப் கொடுத்து காலையில பார்க்க விட நைட் நீங்க அழகாட்டு ஏறி போகக்கூடிய டைம்ல உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு வெளிச்சமாவும் இருக்கும். என்னடா லைட் போடாம இருந்தா கூட தம் சில டைம்ல வந்து சிலவங்களுக்கு ஸ்கிட் ஆகி கீழே விழுற மாதிரி இருக்கும். அதுக்கு வேண்டிய உங்களுக்கு படிக்கட்டுக்கு கீழே ஸ்ட்ரிப் லைட், எல்இடி லைட் மாதிரி கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அழகா பண்ணியிருக்கிறாங்க. மேலையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாட்டு கீழே எப்படி ஒரு இருபதுக்கு இருபது சைஸ்ல ஹால் சைஸ் இருக்கும், அதே போல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அதே போல உங்களுக்கு இருபதுக்கு இருபது சைஸ்ல ஒரு பெரிய ஹாலு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்கேயுமே ஒரு டிவி யூனிட் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல உள்ளவங்க மேல டிவி பாத்துக்கலாம், கீழே உள்ளவங்க கீழே டிவி பாத்துக்கலாம். அப்படி ஒரு டிவி யூனிட் ஏரியா வந்து கீழே மேலேயுமா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பதினஞ்சு சைஸ்ல தாங்க இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் பெட்ரூம்ல உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க வித் மிரரோட. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் கபோர்டும் அழகா பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் ஓடி தான் இருக்கு. இந்த இதுக்கு வரக்கூடிய நிலக்கதவும் நிலவாசலும் கதவுமே பாத்தீங்கன்னா டீ கூட்ல தாங்க உங்களுக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக அடுத்தது ரெண்டாவது பெட்ரூம் உங்களுக்கு மேல வந்துட்டு ரெண்டாவது பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமும் உங்களுக்கு சேம் சைஸ், சைஸ்ல எந்த விதமான இல்ல, இருபதுக்கு பதினஞ்சு சைஸ்ல தான் இந்த பெட்ரூமே இருக்கு. இங்கேயும் கபோர்டு ஒர்க்கு பிளஸ் வந்துட்டு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூம் மூடி. அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வித் மிரரோட உங்களுக்கு கிளியரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியே வரக்கூடிய இந்த டோருமே உங்களுக்கு டீ கூட்டு தாங்க. சில இதுல வந்து மாத்தி மாத்திலாம் இல்ல, இந்த வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா கதவு ஜன்னல் எல்லாமே டீ கூட்டுல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு அழகான ஒரு ஸ்பேசஸ்ல உங்களுக்கு அழகாட்டு உங்களுக்கு ஒரு பால்கனி அழகான ஒரு ஸ்பேசஸ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்டீரியர் ஒர்க்கு மேல கொடுத்துருக்காங்க, பால் சீலிங் ஒர்க் எல்லாம் போட்டு. நைட்டு பாத்தீங்கன்னா ஃபேமிலியோடி ஒரு சின்ன ஒரு சோஃபா செட்டு போட்டு அரட்டடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான இடம். அது மட்டும் இல்ல, எல்லாரும் வந்துட்டு மலைப்பகுதி கிட்ட இருந்தா எப்படி இருக்கும்னு நேரா பாருங்க, வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. மலையை பார்த்து அதே மாதிரி அந்த புல்வெளியில எல்லாம் பார்த்து இதுல அழகாட்டு நைட்டு சிட்டிங்ல உட்காந்து ஒரு அரட்டை அடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடம். நல்ல வைபா வேற இருக்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு வீடு தாங்க இந்த வீடு. இதுல ஒரு ஊஞ்சல், சின்ன ஒரு ஊஞ்சல் மாதிரி போட்டுட்டு மெல்ல ஆடிக்கிட்டு அப்படி இந்த சீனரியும் பார்த்துட்டு, இதுல மழை டைம் நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருந்த கிளைமேட்டையும் இதையும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகான ஒரு கிளைமேட்டோடி நம்ம ஒரு ஊஞ்சல்ல லைட்டாட்ட ஆடிக்கிட்டு இந்த மாதிரி ஃபேமிலியோட என்ஜாய் பண்றதுக்கு ஒரு பால்கனிங்கிறது ரொம்ப தேவை. அதுவும் இயற்கை சூழலோடி அமைஞ்ச ஒரு வீடுங்கிறது இப்ப ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்கு. மாடிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாட்டு வாட்டர் ப்ரூஃப் வந்துட்டு அழகா பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம ஓனர் கேட்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. நல்ல வீடு தாங்க, கரெக்டான ரேட்டு தான் கேட்குறாங்க. அதுவும் சின்ன நெகோஷியபிள் தான். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல விலையில உங்களுக்கு பேசி முடிச்சு தரோம்.